ஆயிரம் தூண்கள் எதிர்ப்பு என்றாலும் நான் இளைஞர்கள் பக்கம்தான் என்று எங்களுக்கெல்லாம் அன்புகளை வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் அன்பு அண்ணன் ஊத்தங்கரை வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு குமரேசன் அண்ணன் மூன்றம்பட்டியார் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்று வ- வரவேற்கிறோம்.
ஆ போட்டாச்சு போட்டாச்சு. ஆ இங்க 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 நான் பெரிய மாவட்டம் போட்டுமா? சேலம் மாவட்டம் இல்ல, சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டமா? அப்படி வாங்க, எல்லாம் இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. டாஸ் போடணுமா?
பெரும் கிரிக்கெட் போட்டிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் மூன்றாம்பட்டி எஸ் குமரேசன் அவர்களை வருக வருக என்று மீண்டும் வரவேற்கிறோம்.
நான் தான் கோல் கீப்பரு.
அவர்களையும் மீண்டும் மீண்டும் வரவேற்கிறோம். இந்த போட்டிக்கு உறுதுணையாக இருந்த கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பதினெட்டு நாங்கள் இந்த விழாவிற்கு வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அவருக்கு விழாக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பொழுதும் என்றென்றும் எங்கள் அண்ணன் மூன்றம்பட்டியார் மட்டுமே.
ரைட் ரைட் ரைட். எங்க அப்படியே நீ விளையாடுற பையன் தானப்பா? ரைட் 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 ரைட்.
சிங்காரப்பேட்டையின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் டி ஜாவித் அவர்களையும் எங்களுக்கு உறுதுணையாக இந்த விழாவிற்கு வந்து நடத்தி கொண்டிருக்கிற அண்ணனையும் விழாக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏப்பா டேய் வாங்க. ரைட் ஓகே. சரி வரட்டுமா? சரி, எல்லாம் வாழ்த்துக்கள், நல்லபடியா செய்யுங்கப்பா. ரைட் ரைட் ரைட், வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், வாழ்த்துக்கள்ப்பா. டேய் கூட இருந்து பாத்துக்க.
Singarapettai versus Arun Brothers. Toss win by Singarapettai. Bowling challenge. ரெண்டு ஓவர்.
டேய் போட்டோ எடுங்கப்பா. யாரும் எடுக்கலையா? நீங்க ஒரு பேக் பிடிங்க.
ஒரு ஒரு போட்டோ எடு செல்லு.
இன்னொரு தாட்டி போடு.
Singarapettai versus Arun Brothers. Toss win by Singarapettai. Bowling challenge. Arun Brothers batting.
அவங்க டீம் எல்லாம்
Strike Santhosh, non strike Vicky. Bowler Suman. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இரண்டு ஓவர்கள். ஓவரின் first ball
இவர் ஒரு சிறந்த பேட்டிங் அவரு Santhosh. Single.
single. Second ball good shot,
six.
six.
இரண்டாவது பந்து
மூன்றாவது பந்து வைடுங்க. மூன்றாவது பந்து ரீபால். ஷாட்டுங்க. என்ன வாங்க,
சிங்கிள்.
ஒரு சிங்கிளுங்க. நான்காவது பந்து அடிச்சிருக்காருங்க. எங்கேயோ போதுங்க.
விக்கெட்.
சிறந்த ஒரு ஃபீல்டருங்க. நல்ல டேக்கன், ஒரு விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் மேகா உள்ள வராருங்க. ஐந்தாவது பந்து சூப்பராக போட்டாருங்க. ஒரு டாட்.
Dot ball.
முதல் ஓவரின் கடைசி பந்துங்க. அருமையாக போட்டாருங்க. அங்கே போகுது. ஒரு சிறந்த ஃபீல்டர்.
ஒரு ஓவர் முடிவின் அணியின் எண்ணிக்கை பத்து. இரண்டாவது ஓவரின் முதல் பந்து. என்னங்க அங்கே சிறந்த ஃபீல்டருங்க இவர். ஆளுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை, எப்படி வந்தாலும் பிடிக்கிறாரு.
சிங்கிள்.
சிங்கிளுங்க. கிரிக்கெட்.
இரண்டாவது பந்து.
இரண்டாவது பந்து நல்லா திருவி போடுறாருங்க. பேட்ஸ்மேன் காலிலே போட்டு போகுது. சிங்கிள்.
போதில்
மூன்றாவது பந்து அருமையாக குத்தி திருப்பினாருங்க. ஒரு மிஸ்ஃபீல்ட்.
சிங்கிள்.
சிங்கிளுங்க. நான்காவது நான்காவது பந்து
நான்காவது பந்து. விக்கெட்.
விக்கெட்டுங்க. பவுலர் வெறித்தனமாக போட்டாருங்க.
சூப்பர் பிரதீப்.
நியூ பேட்ஸ்மேன் குமரன் வராருங்க. இரண்டாவது ஓவரின் ஐந்தாவது பந்து.
ஐந்தாவது பந்து.
அம்பையர் டாட் கொடுத்துருக்காங்க.
டாட் பால். கடைசி ஓவரில்
கடைசி ஓவரின் கடைசி பந்துங்க.
கடைசி பால்.
ஒயிட் லெக் பையில் ஒரு சிங்கிளுங்க.
பால்.
லாஸ்ட் பால் ரீ சிங்கிளுங்க.
பதினேழு அடித்தால்
இரண்டு ஓவர் முடிவின் அணியின் எண்ணிக்கை பதினாறு. பதினேழு அடித்தா வெற்றி பெறலாம் சிங்காரப்பேட்டை. மேட்ச் டிராவில் முடிந்தால் விக்கெட் வித்தியாசத்தில் வின் கொடுக்கப்படும் என்று அறிவித்துள்ளாருங்க.
பதினேழு ரன்கள் எடுத்தால் சிங்காரப்பேட்டை வெற்றி.
பேட்டிங் மாறன் அண்டு தீரன் வந்திருக்காங்க சிங்காரப்பேட்டை. முதல் ஓவரின் முதல் பந்து. என்னங்க அது போட்ட உடனே திருப்பி வெளியே அடிச்சிருக்காருங்க.
சிக்ஸ். முதல் பந்து அற்புதமாக அடித்த மாறன் அவர்களுக்கு இரண்டு எட்டாயிரம் மாசா.
சிக்ஸுங்க. வந்த முதல் பந்தே அடித்தாருங்க. இரண்டாவது பந்து நல்ல குட் லென்த், ஒரு டாட்.
டாட் பால்.
மூன்றாவது பந்து சிறந்த முறையில் தட்டினாருங்க அங்கே. சிங்கிள். நான்காவது பந்து லெக்கு.
கொஞ்சம் எடுங்கப்பா.
லெக் பையில் ஒரு சிங்கிளுங்க.
ஆறாத மாறுமா?
ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காருங்க. இங்கேயே டிஸ்டன்ஸ் போகலை. பவுலர் வந்து பிடிச்சிருக்காரு. ஒரு விக்கெட்.
விக்கெட்.
முதல் ஓவரின் லாஸ்ட் பால்
நெக்ஸ்ட் மேட்ச் ரெடியா இருங்கப்பா, டைம் இல்லை. டாட் பால்
டாட்டுங்க. இரண்டாவது ஓவரில் முதல் பந்து. இன்னும் ஒன்பது ரன் அடித்தால் வெற்றி பெறுவாங்க சிங்காரப்பேட்டை. நல்லா குத்தி உள்ள திருப்பி இருக்காருங்க. ஒரு டாட்.
டாட் பால்
இரண்டாவது பந்து அருமையாக போகிறாருங்க.
dot ball.
ஒரு டாட்.
மூன்றாவது பந்து
கடைசி ஓவரில் மூன்றாவது பந்து.
டாட் பால்.
தொடர்ந்து மூணு பால் டாட் போட்டிருக்காருங்க. டாட்.
மூணு பால்
மூணு பந்துகளுக்கு ஒன்பது ரன் அடித்தால் வெற்றி. ஃபோர்த் பால் அடிச்சிருக்காரு. என்னவாகங்க, டிஸ்டன்ஸ் எதுவும் போகலை. ரெண்டு ரன்னு குயிக்காக அலோவ் பண்ணிட்டாங்க.
டூடி.
டூ டி. இரண்டு பந்துகளுக்கு ஏழு ரன் அடித்தால் வெற்றி.
ஐந்தாவது பந்து வீசுகிறார் சிலம்.
ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காருங்க.
பவுண்டரி.
அங்கே ஒரு ஃபோர் போயிருக்குதுங்க. பவுலருக்கு ப்ரெஷர் தான். மேட்ச் ட்ரா ஆனால் விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணுறாங்க.
லாஸ்ட் பால்.
ஒரு பாலுக்கு மூணு ரன் ஆடணுங்க. பேட்ஸ்மேன் அண்ட் பவுலர் ப்ரெஷராக தான் இருக்காங்க.
கடைசி பால். Single wicket by Arun Brothers.
ஒரு Single, ஒரு விக்கெட்டுங்க. Win by Arun brothers.